பார்த்தீங்கன்னா katpadi ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இருக்கோம்.
வள்ளிமலையோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இது நம்ம மலைக்கு இப்போ ஏறதுக்காக போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வீடியோ சொல்லியிருக்கலாம்.
அம்மைக்கு வந்து இங்கே வந்து தனியாக ஒரு சன்னதி வந்து இருக்குதுங்க.
மேலே இதாங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி மேலே போயிட்டே இருக்கோம். கோயிலுக்கு வந்துட்டாங்க. ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்னு தரிசிக்க வேண்டிய இடங்கள் சித்தானந்த சுவாமி இருக்குதுங்க. குட்டி பாதை தான், அது வழியே தான் உள்ள
முருகரே வள்ளி ஏமாத்தி குடிச்சிக்கிறாங்க, நாமெல்லாம் ஏமாத்தோம்.
ஐயா இன்னொரு டம்ளர் கொடுங்க.
உண்மையாக இருக்குது.
கொடுத்தா வாங்கிக்குவாங்க இல்லை.
ஓம் நமச்சிவாயா. வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா katpadi ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து வள்ளிமலை முருகன் கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு வந்து நம்மளோட பயணத்தை வந்து தொடர போகிறோம். காட்பாடியிலேருந்து நம்ம வந்து பஸ் பிடிச்சி இப்போ வந்து வள்ளிமலை முருகன் கோயிலுக்கு வந்து இறங்கிட்டாங்க. இதுதாங்க மெயின் ஆர்ச்சி. நம்ம உள்ளே போகும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸு. இதை தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், vallimalai, katpadi வட்டம், வேலூர் மாவட்டம். மணி கரெக்டாக இப்போ பத்தரை ஆயிடுச்சு. காலையில் நம்ம எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? ஆறு பத்துக்கு ட்ரெயின் ஏறி இங்கே வரைக்கும் பத்தரை மணி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க வள்ளிமலையோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இதுதான் கோயில், கீழே உள்ள கோயில். இங்கே வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு மேலே உள்ள கோயிலுக்கு நம்ம போக போகிறோம் இப்போ. ஸோ தைப்பூசனால இதெல்லாம் கம்பெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதே இது நம்ம நேற்று வந்திருந்தால் செம கூட்டமாக இருந்திருக்கும். இன்றைக்கி நான் வர்றதுனால இங்கே கூட்டமே இல்லை.
ஊஞ்சல் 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 உட்காருங்க.
துலாபாரம்
உள்ளே போய் முருகரை வந்து வணங்கிட்டு நம்ம அப்படியே வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து வெளியே வந்து வந்துட்டோங்க.
இதாங்க மலைக்கு போகிற என்ட்ரன்ஸு. நம்ம மலைக்கு இப்போ ஏறதுக்காக போயிட்டுருக்கோம். அப்படியே மேலே போனோன்னு தெப்பக்குளம் இருக்குன்னாங்க, வாங்க பார்க்கலாம். ஐயப்பா, எவ்வளோ பெரிய தெப்பக்குளம்! தெப்பக்குளம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வீடியோ சொல்லியிருக்கலாம்.
தண்ணி நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து மலை, கீழே ஒரு கோயில் இருக்குது. இதை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போகணும் போல்.
கீழே பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மைக்கு வந்து இங்கே வந்து தனியாக ஒரு சன்னதி வந்து இருக்குதுங்க. வள்ளி அம்மையை வணங்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து மலையேற்றத்தை தொடங்க போகிறோங்க. அப்படியே வெளியே வந்தான்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அருணகிரிநாதருக்கு வந்து தனியாக ஒரு கோயில் வந்து இருக்குதுங்க. அங்கேயே அன்னதான மண்டபமும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து மலையேற போகிறோம்.
மலை மேலே இதாங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி மேலே போயிட்டே இருக்கோம். குன்று மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ படிக்கட்டு இருக்குன்னு தெரில. ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் ஒவ்வொரு பேர் வந்து பதிச்சிருக்காங்க. ஆஹா, ஸோ அவங்களோட நினைவாக வச்சுருக்காங்க போல. அப்படியே பின்னாடி பாருங்க கீழே. இதான் நான் வந்த பாதை. மறுபடியும் மேலே போயிட்டுருக்கோம்.
ஸ்டார்டிங்லேயே ரொம்பவே செங்குத்தாக தாங்க இருக்குது. ஸோ கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுமையாக ஏறினா ஏறிடலாம். வாங்க பார்க்கலாம். இருக்கு பாருங்க, கீழே கீழே அப்படியே பார்க்கலாம். அப்படியே ஏறி வந்துருக்கோம். போகிற வழியில நிறைய மண்டபங்கள்லாம் இருக்குது. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகலாம். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு மறுபடியும் நம்மளோட பயணத்தை வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கோங்க. மிகவும் புண்ணிய தலம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இதில் வந்து நம்ம போகிற மலையில் வள்ளி, முருகர் எல்லாரும் பயணித்த கால் தடம் பட்ட அந்த இடத்துல நம்மளோட தடமும் பட்டு போயிட்டுருக்கோம். வாங்க, இதில் ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. சித்தர் சுவாமி குகை. அதை நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இதில் ஒரு பெரிய பாறைக்குள்ள குகை மாதிரி இருக்குது. குகை சித்தர் சுவாமி.
இந்த குகைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை பொருட்கள், தேன் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஆள் வந்து இருக்காங்க. நீங்கள் வேணுங்கிறது என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாங்க.
கிட்டத்தட்ட நம்ம நடந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. நானூறு படிக்கட்டா நானூற்றம்பதா?
நானூறு நானூறு ஃபோர் ஹண்ட்ரட்.
நானூறு படிக்கட்டு ஏறி நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். மேலே போய் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தாலே கொடிமரம் தெரியுது.
கோயில்.
சின்ன ஒரு குன்று தான்.
ம்
ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது, டக்குன்னு ஏறிடலாம். மேலே அப்படியே வந்துட்டோம்.
தொல்லியல் துறை.
இதுதான் கோயில். கொடிமரத்தை பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
வந்தோடனே விநாயகர் இருக்காரு. விநாயகர் மலை உள்ள போனால் மலை மலையை குடைஞ்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த பூஜை நடக்குது.
கோயிலேருந்து நம்ம வந்து இப்போ வந்து வெளியே வந்துட்டோங்க. இப்போ வந்து உள்ளே வந்து அலங்காரம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லா கோயிலையும் மாதிரி இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. வீடு கட்டணும், தொட்டில்லாம் கட்டி வச்சுருக்காங்க, குழந்தைய பிறக்கணும் அப்படின்னு. கோயிலுக்கு போயிட்டு நம்ம அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா ஆசிரமம் ஒன்று இருக்குது. அந்த ஆசிரமத்தை பார்க்க மறுபடியும் போக போகிறோம்.
வள்ளி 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 குளிச்ச இடம், வாஷ் பண்ண இடம்.
வள்ளி குளித்த இடம், வள்ளி வந்து மஞ்சள் அரைச்சி குளித்த இடம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் போய் பார்க்க போகிறோம். அங்கே ஒரு சுனை இருக்குது. அந்த சூரிய ஒளி படாத சுனை அங்கே தான் இருக்குது. அதையும் போய் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஐயோ சூடாகுதே,
சூடா வந்து இதுதான் சூடா,
வெயில் அடிக்க அடிக்க பாறையெல்லாம் சூடாகுது. அதனால் நீங்கள் வர வர்ற மாதிரி இருந்தால் காலையிலேயே இருந்தால் பெஸ்ட்டு.
இதுதான் சூடா.
நேரம் ஆக ஆக ஹீட்டு அதிகம். வாங்க மக்களே, அப்படியே ஆசிரமத்தை நோக்கி நம்ம பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். வாங்க போகலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து மலை தான், பெரிய பள்ளம்லாம் இருக்குது, பெரிய பெரிய பாறை. ஆக்சுவலி பாறையை வந்து அப்படியே குடஞ்சி தான் கோயிலே வந்து நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம போகிற நேரம் கரெக்டாக வந்து பூஜை நடந்ததுங்க. ஸோ பூஜை முடிஞ்சு இப்போ வந்து அலங்காரம் நடக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம போய் ஆசிரமத்தை அதுக்குள்ளே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி நம்ம வந்து ஆசிரமத்தை பற்றி நம்ம பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். பாறையெல்லாம் பாருங்க எப்படி நிற்கிது, செமையாக இருக்குது. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஈஸியான முறையெல்லாம் அம்புக்குறி போட்டே வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையுமே.
ஒரு வடக்கு உள்ள தெரியும்.
போக போக நம்ம அப்படியே ஈஸியாக நம்மளோட பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா காடு தாங்க, ஃபுல்லாக காடு தான். காட்டுக்கு நடுவில் தான் நம்மளோட பயணம் போயிட்டுருக்குது. ஸோ
ரெண்டு ரோடு இருக்கு.
ஸோ இந்த பக்கமும் ஒரு ரூட்டு போகுது.
மேலே ஒரு ரோடு பஸ் வருங்க.
ம் ஸோ இந்த பக்கமும் வரலாம் போல் நம்ம.
போகிறது இல்லை.
இதுவும் நல்லா இருக்குது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்காது, கொஞ்சம் கல் அங்கே இங்கேயும் இருக்குது. ரொம்ப ஒன்றும் கஷ்டமாக இருக்காது, நார்மலாக இருக்குதுங்க. ஸோ ஈஸியாகவே நீங்கள் வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. நடந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆசிரமத்தை சென்றடையலாம். மிகவும் பழமையான கோயிலுங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சதுன்னா வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம இந்த கோயிலுக்கு எப்படி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சென்ட்ரல்லேருந்து காலையில் ஆறு பத்துக்கு கிளம்புற கோவை எக்ஸ்பிரஸில் வந்து katpadi வந்து இறங்கிட்டோம். ஸோ அங்கேருந்து katpadi ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஏ இருபது ஏன்னு பஸ் வருதுங்க. அந்த பஸ்ஸில் ஏறினா டேரெக்டாக வந்து நமக்கு வந்து vallimalai அப்படின்னு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டா இங்கே வந்து நம்ம வந்து இறங்கிடலாம். இதோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணி வந்தீங்கன்னா சார்ஜஸ் வரும். நாங்கள் வந்து இமீடியட்டாக பிளான் பண்ணதுனால நாங்கள் வந்து அன்ரிசர்வ்லேயே வந்து இறந்துட்டோங்க. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க ட்ரெயினுக்கு.
லோக்கல் பஸ் இருபது ரூபா.
லோக்கல் பஸ்ஸுக்கு வந்து பதினாறு ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க ஒரு ஆளுக்கு.
வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் காலம்பரை வந்து வரணுமோ அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். போகிற வழியிலேயே நமக்கு அம்புகுறி போட்டு வச்சுருக்காங்க, ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்னு.
நான் சொல்றேன் சரியா? நீ எதுவுமே பேசாத, நான் நேர்ல
ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக அதை பார்த்துட்டு நம்மளோட பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கோங்க. பாதை வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கரடு முரடான பாதைகள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனால் அங்கங்கே அம்புகுறி போட்டிருக்காங்க. அதனால் ஈஸியாக நம்ம போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள் அருமையாக இருக்குது. அடர்ந்த வனங்க வனத்துக்கு நடுவில் தான் நம்மளோட பயணம் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்குதுங்க. போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு அம்புகுறி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக ஆசிரமத்தை வந்து சென்றடையலாம். யார்ட்டையும் கேட்கவும் தேவையில்லை. கோயிலில் தாங்க அதிகமான கூட்டம் இருக்குது. ஆசிரமத்துக்கு போகிறது மேக்ஸிமம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை நேற்று நம்ம தைப்பூசத்துக்கு வந்திருந்தால் கூட்டம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் போகிற மாதிரி இருக்குது. நம்மளும் போயிட்டே இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆசிரமம்
கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இன்னும் போனோம்.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஆசிரமம்னு அதிலே எழுதி அம்புகுறிலாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. பாதைகள் வந்து கொஞ்சம் கரடு முரடான பாதைகள்னால கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வந்து நடக்க முடியுங்க. செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் மழைலாம் பெஞ்சால் ரொம்ப கஷ்டம். பட் வெயில் அடித்தா கூட உங்களுக்கு ஒன்றுமே வெயிலே தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து மரம். எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னாடி வச்ச மரங்கள்ங்க. செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக சான்ஸ் கிடச்சிதுன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கள். மிகவும் பழமையான கோயில். இதில் வந்து வள்ளி, முருகர், விநாயகர் எல்லாருமே கால் பதித்த இடத்துல நம்மளோட கால் தடம் படுது அப்படின்னு நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. அங்கங்கே உங்களுக்கு போர்டு அம்புக்குறி எல்லாமே எழுதி போட்டிருக்காங்க, ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்னு. பாரு பாருங்க, அப்படி கூம்பு மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்குது.
செம பாறைங்க, பெரிய பாறை இருக்குது. பாறைக்கு நடுவில் அப்படியே நான் போகிறேங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வெயில் சுத்தமாக தெரியவே இல்லைங்க, அருமையாக இருக்குது. பார்த்த மாதிரி போகக்கூடாதுன்னு அழகாக அங்கங்கே அம்புகுறி போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக போயிடலாம். எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரங்கள் அப்பா வேறு எப்படி இருக்குன்னு. ஷா, எவ்வளோ பெரிய பாறை பாருங்க, அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மரம்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரங்களாக இருக்கும். யார் வச்சதோ தெரில. இன்றைக்கி வந்து நம்மெல்லாம் ஜாலியாக இதில் வந்து நிழல் காயிற அளவுக்கு இருக்குதுங்க. செம்ம அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆசிரமம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். தனியார் ப்ரைவேட், அது ஆக்சுவலி இது வந்து ஒரு ப்ரைவேட்டு ஆசிரமம் தாங்க. வாங்க போய் பார்க்கலாம். வந்துட்டோம். திருப்புகழ் ஆசிரமம்னு போட்டிருக்காங்க போர்டு. ஆசிரமத்தில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்: pongi amman சன்னதி, பொங்கி பாறையும், திருப்புகழ் வள்ளி சாமிகள் உருவச்சிலை அமைத்த நடுமண்டபம், திருப்புகழ் சாமி சமாதி அமைத்த குகை, கணேசகிரியும் இரட்டை விநாயகரும், குமார தீர்த்தம் எனும் சூரிய suriyan kana sunai, அதாவது சூரிய ஒளியப்படாத சுனை, saravana poigai, உச்சியில் அமைந்திருக்கும் திருமால்கிரீஸ்வரர் வள்ளியம்மை மஞ்சள் அரைத்து குளித்த இடம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம்னு இதுலேயே வந்து போர்டு வச்சுருக்காங்க. அனுமதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் அனுமதி இருக்குதுங்க. காலணிகள்லாம் போட்டு வந்தீங்கன்னா இங்கேயே கழட்டி போடணும் அப்படின்னு அதிலேயே எழுதியிருக்காங்க. கேட்டு வச்சுருக்கு. நம்ம கேட்டை தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோங்க. உள்ளே போன உடனே pongi amman pongi amman சன்னதி தாங்க இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட்டில் வந்து pongi amman சன்னதி இருக்குது. அவங்கள வழிபட்டுட்டு நம்மளோட பயணத்தை. வள்ளியம்மன் திருப்புகழ் சாமிகளால் பூஜிக்கப்பட்ட pongi amman வள்ளி சன்னதி. pongi amman சிலை பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் பன்னிரெண்டாவது குரு பூஜையின் ஸ்ரீ சாது அன்வந்தனால் வைக்கப்பட்டது. சன்னதியின் பின்புறம் காண்பது pongi amman பாறை சாமிகளால் பூஜிக்கப்பட்டது. இதன் வலப்புறம் இடம்பெறவிருப்பது லட்சுமி சரஸ்வதி என்று அழைக்கப்படும் பாறைகள். ஸோ இந்த ரெண்டு பாறையை தாங்க சொல்கிறாங்க. ரெண்டு பக்கமும் பாறை இருக்குது. பாறைக்கு நடு மத்தியில் சுவாமி pongi amman சன்னதி வந்து இருக்குது. இதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பக்கம் வந்து லட்சுமி, இன்னொரு பக்கம் வந்து சரஸ்வதி பாறைகள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க.
சூப்பராக இருக்குங்க. வாங்க போகலாம். மேலே போட்டிருக்காங்க போர்டு, pongi amman சன்னதி அப்படின்னு. பொங்கி அம்மனை வணங்கிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே வந்து ஆசிரமத்துக்குள்ளே போக போகிறோங்க. வாங்க. தான் ஆசிரமம் உள்ளே இருக்கிற அந்த சித்தரோட பீடம் வந்து இதுதான் நினைக்கிறேங்க.
சித்தானந்த சுவாமிகள்.
என்ன சுவாமிகள்?
சித்தானந்தர்.
சித்தானந்த சுவாமிகள். ஜீவ சமாதி அடைஞ்ச இந்த இடம்னு வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃபுல்லாக அழகாக புறாலாம் இருக்குதுங்க. இங்கே
ம்.
புறாலாம் வளர்க்குறாங்க உள்ள. சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே ஜீவ சமாதி உள்ளே போகிறதுக்கு நமக்கு வந்து வழி இருக்குதுங்க. குட்டி பாதை தான், அது வழி தான் உள்ளே போகணும். வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே உள்ளே போகுதுங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஸோ கீழே அப்படியே குனிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. பாறை மேலே ஃபுல்லாக பாறை, பாறையிலேருந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ ஃபுல்லாக பாறை. இதில் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம்னு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. ஸோ இங்கே தான் அந்த சாமி வந்து ஜீவ சமாதி அடைந்த இடம் அப்படின்னு வச்சுருக்காங்க பாருங்க. ஆசிரமத்தோட பேர் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் ஆசிரமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பின்னாடியே மறுபடியும் ஒரு இது மாதிரி பாதை மாதிரி போகுதுங்க. அங்கே அப்படியே நம்ம மேலே போய் பார்க்கலாம். சூரியன் படாத தண்ணின்னு சொல்கிறோம்ல, சுனை. சுனை பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
குட்டையில எடுத்து வச்சான். அப்போ இந்த தண்ணி தான் கொடுத்தாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஆறுபடை வீடு கொண்ட முருகா.
ஆ நீங்கள் போங்க, பாட்டில் கொடுங்க.
இறைவா போற்றி. எல்லாருடைய துணையே போற்றி.
போ.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்
யாருக்கு?
குடிக்கலாம், இப்ப எடுத்து கொடுப்பாரு இரு.
இல்ல நாங்க எது பாரு இந்த பூஜை பக்கத்துல இருக்குது.
ம், அது என்ன பண்ணுறது பாரு, திடீர்னு ஒன்று கூப்பிட்டுக்கிறாங்க.
நான் தண்ணி ஒரு டம்ளர் கொண்டா.
சாப்பாடு சாப்பிடுறது சாப்பிட வச்சிருந்தாங்க. சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சிவாய நமக.
அப்படியா?
சுற்றி சாப்பிடலாம் பண்ண முடியா?
ஆ போ.
சிவாய நமக.
குடிமா,
குடி எத்தனை
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
எல்லாம் புளிய மாதிரி தான்.
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
எதையும் பார்க்க கூடாது, அப்படியே தோஷம் கிடையாது, அதே குடிக்க வேண்டியதுதான்.
இது என்ன இது? முருகரே குடிச்சிக்கிறாரு, நாம எந்த மூலைக்கு?
ஆ சொல்லு, வந்துட்டாங்களா அவங்க தான்.
ஆ, முருகரே
முருக சைக்கிள்
முருகரே வள்ளி ஏமாத்தி குடிச்சிக்கிறாங்க, நாமெல்லாம் ஏமாத்தோம்.
ஐயா இன்னொரு டம்ளர் கொடுங்க.
காரணம் அது
இந்த இவ்வளவு பேங்க்ல
இந்த
அதுலேருந்து தொலைச்சிடுறேன்.
கொடுங்க, தெளிச்சிக்கமா.
தண்ணி தொலைச்சி அனுப்பிடுறேன். ஜாலியாக போய் சுத்து இரு, படிக்காத. ஓ போ.
கண்ணு கண்ணு கரு.
அப்புறம் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. படியில் எதுவும் இல்லை, அப்படியே குடு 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 இறங்கிட வேண்டியதாங்க.
வழுகும் மழை நேரத்தில். இப்போ லைட்டாக பொறுமையாக இறங்கிட்டேன்னா இறங்கிடலாம். வயசான ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி உள்ளவங்களுக்கு நீங்கள் தண்ணி. ஆனால் இந்த டைம் நம்ம போனது ரொம்ப லக்கான ஒரு டைம்னு சொல்லாங்க. ஸோ அதனால் அதை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள தண்ணியவே பார்த்தாச்சு. நார்மல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளோஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தண்ணியை பார்க்கவே முடியாது. நம்ம தண்ணி வாட்டர் பாட்டிலை வாங்கிட்டு குடிச்சு பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. வள்ளி வந்து குளித்த குளம்னு சொல்கிறாங்க.
கொடுக்கலாம் மாட்டாங்க.
அருமையாக இருக்குது.
கொடுத்தா வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா கம்முன்னு இருப்பாங்க.
இவ்வளோ பாறைக்குள்ளே இவ்வளோ அழகான தண்ணி வந்துருக்கு பாருங்க. இயற்கையின் அழகே அழகுதாங்க, செம. வாங்க நம்ம அப்படியே மேலே போகலாம். இங்கே இங்கே வந்து சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேலே போயிட்டு வாங்க, சிவன் இருக்கிறார்.
சிவனை போய்
நெய்வேத்தியம் பண்ணிட்டு போட்டேன்.
பார்த்துட்டு வரலாம். மேலே பாருங்க, ஐயா அப்பா செம்மையாக இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. சுற்றி மலையாக தாங்க இருக்குது. அருமை பாரு, செம்ம சூப்பராக இருக்கு. இதெல்லாம் மழை தண்ணின்லாம் சொல்லவே முடியாதுங்க. இதுவாக நீர் வந்து ஊற்று மாதிரி வரும்னு நினைக்கிறேங்க. சுற்றி பாருங்க வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கு, அருமையாக இருக்கு. ஓகே, இதெல்லாம் மைந்தல் அடிச்சு குளிச்ச இடம். பட் இப்போ வந்து அசுத்தமாக இருக்குது. முற்காலத்தில் இது வந்து செம்மையாக இருந்திருக்கும். வியூ பாயிண்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சுனை இருக்குது, எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் யானை மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலை மலை வந்து யானை வடிவத்தில் இருக்குதாம். ஸோ இது வந்து யானை மலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மண்டபத்தில் தான் மைந்தல் அடிச்சு குளிச்ச இடம் அப்படின்னு வச்சுருக்காங்க. சிவலிங்க வடிவத்தில் அருமையாக இருக்கு. ஓம் நமச்சிவாயா. வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மலை தான். அதெல்லாம் வயல், பச்சை பசேர்னு அருமையான இடமா இருக்குங்க. சோறு வந்து அப்படியே உள்ளே வச்சு நெய்வேத்தியம் பண்ண சாப்பாடை வந்து அப்படியே குரங்குகளுக்கு வந்து பூசாரி வந்து கொடுத்துட்டாரு. அழகாக உட்காந்து சாப்பிடுது பாருங்க. செம்மையா அங்கே பாருங்க, கூட்டமாக உட்காந்து சூப்பராக சாப்பிடுங்க. ச வெற்றிகரமாக நம்ம வந்து ஆசிரமம், வள்ளி குளித்த இடம், suriyan kana sunai எல்லாத்தையுமே சூப்பராக பார்த்துட்டாங்க. அது இல்லாமல் யானை மலை இருக்குது பாருங்கள். இதுதான் யானை மலை, இங்கேருந்து தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதான் யானை மலைன்னு சொல்கிறாங்க. சுற்றி வந்து உங்களுக்கு அழகாக பாறை சுனை எல்லாமே இருக்குதுங்க. சூப்பரான ஒரு ஜேர்னி வந்து இன்றைக்கி வந்து நம்ம முடிச்சிட்டோம். மறுபடியும் நம்ம வந்து கீழ் நோக்கி இறங்க போகிறோங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு நாள் தங்கிட்டு கூட போகலாம். சிங்கிள் பெட்ரூம் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ஐநூறுரூபா, டபுள் பெட்ரூம் எழுநூறு, ஏசின்னா எண்ணூறு, ஆயிரம். நோ பார்க்கிங்னு போட்டிருக்காங்க. நம்பர் கூட இருக்குது, வேணா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
Thanks for வாட்சிங். Please subscribe my channel.